ஜெய் பராசக்தி மகாமாய் கி.
ஜெய்.
ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம்.
அம்பா நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
இந்த நம்ம பகவத்கீதையில வினயா வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிகஸ்தினி சுபாகேச்ச அந்த ஸ்லோகம் வருது இல்லையா?
கவிஹஸ்தினி
அதுல வந்து ஞானி வந்து ஆல்ரெடி அவனுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் இருமைகள் எல்லாம் ஒன்று போல நினைப்பான்னு வருது.
ஆமா.
இதுல வந்து இருமைகள்லாம் போனதுக்கு அப்புறம் தான் அவன் குரு மூலமா இதை வந்து புரிஞ்சுக்க முடியும், இந்த ஞானத்தை அடைய முடியும்னு வருது இல்லையா? எனக்கு அது சந்தேகம்.
அதாவது இருமைகள் 100க்கு 100 போனப்புறம்தான் குருட்ட வருதுங்கிறது இல்லை, ஒரு பெருமளவுக்கு அது போய், அதாவது இந்த பிரபஞ்சத்தினுடைய உண்மைத்தன்மையை உணர்கிறான், விவேகம். அதனால இந்த பிரபஞ்சத்தின் மீது புலனின்பங்களின் மீது இருக்கக்கூடிய பற்றுதல் நீங்கிவிட்டது, அது வைராக்கியம். அப்படி விவேகமும் வைராக்கியம் வந்த மனது புலனடக்கமும் மன அடக்கமும் கொண்டு தியானத்திலே ஆழ்ந்து செல்லக்கூடிய தகுதி பெற்றிருக்கிறது. அது சமதமாதி ஷட்க சம்பத்தி. அத்தோடு கூட அவனுக்கு முமுட்சுத்துவம் என்கின்ற தணியாத தாகம் இருக்கிறது. என்ன, நான் மோட்சம் பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறான். அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்ப தன்னை அவன் மோட்சம் பெற்றவனாக உணரவில்லைன்னு அர்த்தம். அப்போ குருவுக்கு தேவை இருக்குன்னு அர்த்தம். அதனால விவேகம், வைராக்கியம், சமம் முதலான 6 குணங்கள், இத்தோடு கூட உண்மையை அறிய வேண்டும் என்கின்ற ஜிக்ஞாசா அவனுக்கு இருக்கிறது. மோட்சத்தை பெற வேண்டும் என்கின்ற மோட்ச நாட்டமாகிய முமுட்சுத்துவம் இருக்கிறது. முமுட்சுத்துவம் இருக்குனால என்ன அர்த்தம்? மோட்சம் இன்னும் பெறலன்னு அவன் நினைக்கிறான், பந்தத்தில் இருப்பதாக உணர்கிறான். ஜிக்ஞாசா அறிவதற்கு ஆசை இருக்குன்னு இருக்கு. அறிவதற்கு ஆசை இருக்குன்னு அப்ப நான் இப்ப அறியாமையில் இருக்கேன்னு நினைக்கிறான். நான் அறியாமையில் இருக்கிறேன் என்கிற எண்ணமும் நான் பந்தத்தில் இருக்கிறேன் என்கிற எண்ணமும் போகணும்ல, அதுதான் குரு அருளால் போகும்னு சொல்றோம். அப்படி அவன் ஞானம் பெறும் பொழுது நீங்க சொன்னபடி ஒரு பிராமணனும் புலையனும் ஒண்ணுன்னு தெரியும். ஒரு பசுவும் என்ன, பிராணிகள்ல உயர்ந்தது தூயது பசுன்னு சொல்றோம் கோமாதா, அதுவும் நாயும் அதுக்கு வித்தியாசம் தெரியாது. அது அவனுக்கு ரெண்டுமே பரம்பொருளாக தான் தெரியும். மனிதனிலே பண்பாட்டில் உயர்ந்தவன் ஒரு பிராமணனை சொல்லுகிறார்கள். ஒரு சாதாரண பண்பாடு இல்லாத ஒருத்தன் இருக்கான். இந்த ரெண்டு பேருக்கிடையில அவங்களுக்கு வேறுபாடு தெரியாது. ஏன்னா அவங்க புற தோற்றத்தை பார்க்க மாட்டார்கள். ஆத்மா இருவரிலும் ஒன்று என்ற அந்த நிறைநிலையை பார்ப்பார்கள் என்று சமதிருஷ்டியை ஞானம் அடைந்ததின் லட்சணமாக அந்த நீங்க சொன்ன அந்த ஸ்லோகத்துல குறிப்பிடுகிறார் ஸ்ரீகிருஷ்ணர். அதுக்கும் இப்ப சொன்னதுக்கும் எந்த முரணும் இல்லை. இந்த நேய அனுபூதி நிலை அனுபவம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் அதனுடைய அந்த அந்த முக்தியில இருக்கக்கூடிய நிலை, ஜீவன் முக்த நிலையின் சிறப்பு தான் இந்த சமதிருஷ்டி.
அதுக்கு முன்னாடி இவனுக்கு பூரண சமதிருஷ்டி வாய்க்கலை. ஆனால் இந்த உலகத்தில் நாட்டம் இல்லை, உண்மை அறியணுங்கிற தாகம் இருக்குது, சாதனம் பண்ணுவதனால கொஞ்சம் பக்குவம் இருக்குது, அவ்வளோதானே ஒழிய அவனுக்கு பூரணமாக இல்லை. அது இருந்தால் அவன் இப்போ குருவிட்ட போகணுங்கிற அவசியம் இல்லை, அவனே குரு ஆகக்கூடிய தகுதியில் இருப்பான். அதனால இங்கே வந்து அந்த முமுட்சுத்துவத்தோடு இருக்கக்கூடியவன் தான் குருவிட்ட போய் அந்த மோட்ச இச்சையை தனித்து கொண்டு மோட்சத்தை பெறுகிறான் என்று சொல்லப்படுகிறது. அதனால் அதுக்கு இதுக்கும் எந்த ஒரு கிளாஷும் இல்லை. உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
நமஸ்காரம். புரிஞ்சது.
நல்லது கிருஷ்ணா. சரி.
அம்பா நம்ம சாமிக்கு உபயோகப்படுத்தின பூவை எல்லாத்தையும் வந்து கங்கையில விடுவோம்.
ம்
சென்னையில ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க அந்த பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த சாம்பிராணிக்கு கங்கு போடும்போது அதுல வந்து அதை போட்டுட்டாங்கம்பா.
ம்
அப்படி போடலாமா?
ம்
அது சரியா?
அந்த இறைவனுக்கு சாத்தப்பட்ட மலரை வந்து நிர்மால்யம்னு சொல்லுவோம். அன்னைக்கு ராத்திரி கூட அதை வச்சிருக்காம களைஞ்சிடணும். கோயில்களெல்லாம் மறுநாள் காலையில் வந்து அந்த நிர்மால்யத்தை களைந்து அப்புறம் அபிஷேகம் அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ இங்கே நம்ம ராமகிருஷ்ண மட்டங்களில் உள்ள ஆலயத்துலலாம் இன்றைக்கி நைட்டே, இப்போ இன்றைக்கி பூஜை முடிக்கும் பொழுதே அந்த மலர்களெல்லாம் களைஞ்சிருவோம். அந்த பூவை வந்து கால் மிதிப்படாமல் தண்ணியில் ஓடுகிற நீரில் போட்டு விடுவது, அல்லது கிணறு இருந்தால் கிணறுல, காலில் படக்கூடாது, அவ்வளோதான், போட்டு விடுவது வழக்கம். இங்கே நீங்கள் பார்த்த இடத்துல அவர்கள் நெருப்பில் போட்டிருக்காங்க இல்லையா, அது பகவானுக்கே திரும்ப போகிறது பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறீங்க. நெருப்பில் போடுறதும் கூட நமக்கு வந்து கொஞ்சம் மனசுக்கு அதெல்லாம் வந்து ஒரு வேண்டாத ஒரு மனசில், ஏன்னா பஞ்சபூத்தங்களில் எதில், அதுவும் மண்ணுங்கிற பூதத்துலேருந்து தோன்றியது தான் மலர், அது எதில் போனாலும் தப்பு இல்லை. ஆனால் திரும்பவும் அந்த அதாவது இந்த சாம்பிராணி போடுற நெருப்புலேயே போடுறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ திரும்பவும் அந்த பழைய பூவே அவருக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது.
ஆமாம்பா.
அதுதான் அங்கே கொஞ்சம் நெருடலாக இருக்குது. ஆனால் வில்வம், துளசி இதை மட்டும் திரும்ப பயன்படுத்தலாமா? இப்போ ஒரு தரம் பூஜையில் அர்ப்பணம் பண்ணிட்டு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணினதை நம்ம அந்த பழைய நிர்மாலியத்தை களையும் பொழுது இந்த துளசி வில்வத்தை மட்டும் எடுத்து கழுவி திருப்பி எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த நாளும் பயன்படுத்தினா தப்பு இல்லை அப்படின்னு ஒரு விதிவிலக்கு இருக்குது. அப்போ அதை தவிர வேறு எந்த மலர்களையும் நம்ம பயன்படுத்த முடியாது, பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது. அதனால் அது பகவானுக்கே போய் சேர்ற மாதிரி அதை போடுவதை நமக்கு ஏற்க முடியலை. என்னமோ அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, யார்கிட்ட கேட்டு பண்ணாங்களோ.
இல்ல பூஜை முடிஞ்ச பிறகு இல்ல தனியா அதை வந்து தனியா அதுக்குன்னே ஒரு பாத்திரம் வச்சிருக்காங்கம்பா. ஏன்னா சென்னையில வந்து கீழே போட்டா அது வந்து அது எப்படியும் இதாகுது அப்படின்னு சொல்லிட்டு தனியா அதுக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சு அதுல வந்து கங்கு அந்த மாரி சிரட்டை அந்த மாரி போட்டுட்டு, அது அது இதான பிறகு அதிலேயே வந்து அந்த பூவ வந்து போட்டுறாங்க. தனியா.
ம் ம் புரியுது.
அது ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அது நல்லா காஞ்சு சருகான பிறகு அத அதிலேயே போட்டுறாங்க.
ம்
என்னன்னு கேட்டா, வெளியில என்னால போட முடியாது.
ம்
இது கால்ல மிதிப்படும்.
ம்
அதுக்குரிய அந்த புனிதத்துவம் இல்ல. அதனால அது அந்த நெருப்புலயே நம்ம அத வந்து சேர்த்துற மாரி அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு சரியா? தவறா? அப்படின்னு ஒரு ஐயம் இருந்தது. அதனால தான் உங்ககிட்ட அத
அதான் சொல்றேனே, இப்போ நெருப்பில் சேர்த்தது தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் திரும்ப அது பகவானுடைய பூஜையில் பயன்படுத்தப்படுவது கொஞ்சம் யோசனையாக இருக்குது. இப்போது ஒரு தரம் ஒரு கேள்வி வந்தது. அதாவது இப்போ சாமி படம் எல்லாம் நோட்டில் அதிலெல்லாம் இருக்குல்ல, நோட்டினுடைய அட்டப்படத்தில் நோட் புக் இருக்குல்ல, அந்த அட்டப்படத்தில் வந்து சாமி படம் போட்டிருக்கு.
ஆமா. ஆமா.
அது வந்து பல நேரம் காலெல்லாம் மிதிப்படுது, அதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்போ அந்த பழைய கிழிஞ்சு போன பேப்பரை வந்து எரிக்கிறோம். அப்போ சாமி படத்தை எரிக்கலாமா அப்படின்னு நமக்கு ஒரு சங்கடமாக இருக்குதே அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒரு அன்பர் கேட்டார். தாராளமாக எரிக்கலாம் அப்படின்னாங்க சாமி. காலில் படுவதை விட நீ நெருப்பில் போடுறது தப்பே கிடையாது, நெருப்பு புனிதமானது, அதனால் நெருப்பில் போட்டு எரிச்சிடுறது நல்லது, திரும்ப ஒரு தடவை அது காலில் படாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பஞ்சபூதத்தில் சேர்க்கிறதுல தப்பு கிடையாது, ஆனால் திரும்பவும் பயன்படுற மாதிரி இருக்கேன்னு நினைக்க வேண்டியிருக்கு.
இல்ல அத பூஜைக்கு காட்ட மாட்டாங்க. தூபமா காட்ட மாட்டேங்காங்க.
ஆ ஆ
இத வந்து தனியா வச்சுடுறாங்க. அத வந்து நெருப்புலயே சேர்த்துடுறாங்க. அத சாமிக்கு ஆரத்தி.
சரி சரி, புரியுது. அதாவது her mode of disposing it, அது எப்படி தூக்கி தூரப்படாம நெருப்புல எரிய விட்டுறாங்க, அவ்வளவுதான்.
ஆ. ஆம், ஆம், ஆமாம்.
அந்த இது சாம்பிராணி காட்டும் போது அதை பயன்படுத்தலை.
இல்ல, அல்ல, இல்ல. அப்படி இல்ல, அப்படி இல்ல.
அப்பன்னா சரி, அப்பன்னா சரி. ம்.
ம்.
அப்படின்னா பரவாயில்ல, நெருப்பில் போடுவதில் தவறு இல்லை. அதுவும் நல்லா காய்ந்து சருகான அப்புறம் தான் போடுறாங்க.
சரி.
அப்போ அது எளிதில் நெருப்பு பற்றிக்கொள்ளும்.
அப்படிதான் பண்றாங்க.
நம்ம ஒரு மலர் வந்து வாடிப்போன மலராக இருந்தால் கூட நெருப்பில் பட்டால் அது சுருங்குறத பார்த்தா நமக்கு கஷ்டமாக தானே இருக்கும்.
அத
அது வேண்டாம். அதனால் வாடி சருகா போனப்புறம் நெருப்பில் போட்டு அதை டிஸ்போஸ் பண்ணுறாங்க, நல்லது தான். அப்புறம் அந்த சாம்பல் என்ன பண்ணுவாங்க?
அத வந்து என்ன பண்றாங்கன்னு நான் கேட்கல. அத கேட்கல நானு.
அப்போ அதை எங்கேயாவது தண்ணியில் தான் கரைச்சி விடணும்.
ம்.
என்ன பண்ணுவாங்களோ தெரியலை.
ஆ. தெரியல.
ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் சொல்ல வரேன், இதில் வந்து இந்த மாதிரி புறச்செயல்கள்லாம் எவ்வளவு கவனமாக செய்தாலும் ஒரு குற்றம் நேருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, பூஜை முடித்த உடனே க்ஷமான்னு மன்னிப்பு கேட்கறது.
ம்.
தாயே, இன்றைய பூஜையில் நான் வந்து அதில் மந்திரம் தந்திரம் கிரியை என்னென்ன செய்யணுமோ அந்த முறைகளெல்லாம் என்னென்ன தப்பு விட்டேனோ குறைகள் நேர்ந்ததோ அதெல்லாம் மன்னிச்சிருமா அப்படின்னு கேட்டணும். அப்போ வந்து ஃபிசிக்கலாக சரீர சம்பந்தப்பட்டு நம்ம செய்யக்கூடிய செயல்களெல்லாம் குறை நேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, எவ்வளோ கவனமாக இருந்தாலும். அதனால் ஒரு மன்னிப்பை கேட்டுட்டு ஒரு பணிவோடு நம்ம இந்த மாதிரி காரியங்களெல்லாம் செய்ய வேண்டும். முடிந்த அளவு மனுஷனுடைய காலில் படாதபடி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சூழலுக்கு ஏற்ப அப்படி இப்படி தான் பண்ண வேண்டி இருக்குது.
அம்பா குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். கேட்கறதா நான் பேசுறது? ஹேமமாலினி அம்பா.
கேக்குதுமா?
ஒரு கம்பெனியா இருக்கு ஃபூல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரீசைக்கிள்டு ஃப்ளவர்ஸ் ஃப்ரம் டெம்பிள் எல்லாம் எடுத்து அவங்க வந்து சாம்பிராணி ஊதுபத்தி ரெண்டும் பண்றாங்க, என்விரான்மெண்டலி பெட்டர் அப்படின்னு சொல்லி.
கேக்குதுமா? கேக்குது. ம். ஆமா. ம். அதுதான் சொல்கிறேன்.
அம்பா ஒரு இன்ஃபர்மேஷன் அவ்வளவுதான்.
அதாவது இப்போ இந்த இவங்களுக்கு வந்து நம்ம அதை ரீசைக்கிள் பண்ணுறோம், ரீயூஸ் பண்ணுறோம், அதுதான் ஒரு சிறப்பான செயலாக படுறதே ஒழிய திரும்ப அது பூஜைக்கு போகுமே அப்படி பண்ணலாமா கூடாதா அப்படிங்கிறதே அவங்களுக்கு தோணலை. ஏன் ஒரு சென்ட்டை மட்டும் பண்ணிட்டு போயிடுறது? சென்ட்டுனா அவரவர் பூசிட்டு விட்டுருவாங்க, நீ எதுக்கு அது ஊதுபத்தியாகவும் இதாகவும் பண்ணணும்?
ம்.
அதையும் யோசிக்கணும்.
எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றேன், அவ்வளவுதான்.
அதனால் ரீசைக்கிள் ரீயூஸ் பண்ணக்கூடியது வந்து திரும்ப அப்படியே பூஜைக்கு பயன்படுகிற மாதிரி செய்யாதிருப்பது நல்லது. ஆனால் எனக்கு என்ன, அதே மாதிரி பூ போடும்போது ஏதாவது பூச்சி அரிச்சு அப்படிலாம் சில பூக்கள் வந்துடும்.
நன்றி அம்மா, நன்றி.
அதெல்லாம் நம்ம முதல்ல எடுத்து களைஞ்சிட்டு சுத்தமான பூக்கள் தான் வச்சுருப்போம். சில சமயம் ஏதாவது வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கும்போதே இதை மாதிரி பூச்சி இருக்கிற பூ வந்துடும்.
ம்.
அப்போ எனக்கு வந்து இது போட மாட்டோம். அப்போ மனசுக்கான கஷ்டமாக இருக்கும். அது பாவம் இங்கே வந்து உட்காந்துருது, ஆனால் அதுக்கு போடக்கூடிய பாக்கியம் கிடைக்கல, பகவானுடைய பாதத்தில் சேர்கிற பாக்கியம் கிடைக்கல.
பாக்கியம்.
அதனால் நான் என்ன சொல்வேன், பகவான்கிட்ட அதுக்காக ஒரு ப்ரேயர் பண்ணி அந்த நாமத்தை சொல்லி அதை தள்ளி போட்டுருது. இந்த பூஜை இருக்கக்கூடிய அந்த தட்டிலெல்லாம் பாதத்தட்டில் போடாமல் அந்த பக்கம் போட்டுருவேன்.
ம். ம்.
ஆனால் ஒரு நான் உனக்கும் நீ பகவான் நாமத்தை சொல்லிட்டேன், நீ போய்க்கோ அப்படின்னு. அப்படி இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக பார்த்தா சரியாக ரொம்ப கவனமாக செய்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம்தான். ஆனால் செய்யணும். ரீசைக்கிள் பண்ணக்கூடிய திருப்பி பூஜைக்கு பயன்படுற மாதிரி இருக்காமல் இருக்கிறது நல்லது.
நன்றி அம்பா, நன்றி அம்பா.
நல்லது. அன்னை அருளம்மா.
ரொம்ப நன்றி அம்மா.
அதாவது நடைமுறையில் நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியெல்லாம் உங்களுடைய கேள்விகள் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அதனால் இந்த இன்றைய பாரதியார் கவிதைகளுடைய ஆராய்ச்சியை நாம் இத்தோடு பூர்த்தி பண்ணிக்கொள்வோம்.
அம்பா, நான் ஜெயசித்ரா பேசுறேன்பா.
அம்மா
நமஸ்காரம்பா.
நமஸ்காரம். நமஸ்காரம். நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன்பா. இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது நான் பெரும் பாக்கியமா நினைக்கிறேன்ப்பா.
அன்னை.
நான் கேள்வி கேட்கணும் அப்படி நான் வந்து கேள்வி கேட்கணுங்கிற இதுல நான் வரல. ஆனா என்னோட மனதுல இருந்த ஒரு கேள்விக்கு இன்றைக்கு முதல்ல நீங்க சொன்ன உடனே பதில் கிடைச்சதுதான்பா. நான் வந்து இறைவனே எங்குமாய் எல்லாமாய் ஏதுமாய் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை என்னோட வாசகம் என் மனதுல ஓடிக்கிட்டு இருந்தது.
ஓ
அதோட முழு அர்த்தம் புரியாம நான் இருந்தேன். ஆனா நீங்க தொடங்கும் போதே அந்த எங்கும் அப்படிங்கிறதுக்கு இடம், காலம், சூழ்நிலை அப்படிங்கிற வார்த்தையை சொன்னீங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு திருப்தியாகவும் ஒரு பெரும் பேராகவும் நினைக்கிறேன்பா.
ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப சந்தோஷம். நாம வந்து அந்த உண்மையான அறிவு நாட்டத்தோடு இருக்கும்போது இறைவன் நம்முடைய நாட்டத்தை அந்த தாகத்தை தணிக்கிற மாதிரி என்ன ஞான கங்கையை நம்மை நோக்கி பாய வைப்பார். அது அவருடைய திருவருள், அது நிகழும். அந்த மாதிரி நம்ம தொடர்ந்து செல்லுவோம். அவர் அருளை மேலும் மேலும் உணரலாம். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாய் கி ஜெய்.